ஹலோ குட்டீஸ், எல்லாரும் சாம்பல் புதனுக்கு கோயிலுக்கு போனீங்களா? சாம்பல் வாங்கி நெற்றியில் பூசுனீங்களா? சாம்பல் புதன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மகிழ்ச்சி. இன்றைக்கு சிலுவை பாதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நான் வழக்கமாக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்வேன் என்னென்னா, வரலாறு தெரியாத சமுதாயத்திற்கு எதிர்காலம் கிடையாது அப்படின்னு. If you don't know the past of your society, your society will not have a future. நம்மளோட வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்ம திருச்சபையினுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம், புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பக்தி முயற்சியில் இன்னும் சிறந்த முன்னேற்றங்கள் கட்டாயம் இருக்கும். அதனால் இந்த ஸ்டோரியில் நான் உங்களுக்கு சிலுவை பாதை எப்படி உருவானது அப்படின்ற வரலாறை பற்றி தான் சொல்ல போகிறேன். சிலுவை பாதையினுடைய பதினாலு ஸ்தலங்கள் பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். திருச்சபையினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நகரங்களாக இருந்த இடம் ரெண்டு. ஒன்று ரோம், இன்னொன்று பாலஸ்தீன். அட ஆமாங்க, இப்போ வார் நடந்துட்டுருக்கே அந்த இடம்தான். ஏன்னா இயேசு பிறந்து வாழ்ந்த நகரம் பாலஸ்தீன், இயேசு பாடுகள் பட்டு சிலுவையில் அறையப்பட்ட இடம் ஜெருசலம். அப்போ இயேசு இறந்து உயிர்த்த பிறகு இயேசுவோட சீடர், தலைமை சீடர் பேதுரு இருக்கார் பத்தியா, அவர் ரோம் நகருக்கு சென்று கிறிஸ்துவ பற்றி அறிவிக்கிறாரு. மக்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவுறாங்க. அது இவ்வளோ ஈஸியாக நடந்துடல. ஜீசஸை சிலுவையில் அடித்தாங்கல்ல, அது மாதிரி பேதுருவை தலைகீழ சிலுவையில் அடித்து கொலை பண்ணினாங்க. பயங்கரமான போராட்டம், வேத கலாபனை, இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு பிறகு தான் கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற ஒரு ராஜா கிறிஸ்தவ மதத்தை அங்கீகரிக்கிறாரு. அப்போதான் பீஸ்ஃபுல்லாக கிறிஸ்டியன்ஸ் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அத்தனை வருஷமும் கிறிஸ்தவர்கள் மறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஆனால் விசுவாசத்தை கைவிடாமல் இருந்தாங்க. இது எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். நமக்கு அது மோட்டிவேட்டிங்காக இருக்குல்ல. அவ்வளோ ஃபிம்மாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பல்வேறு நாடுகள்லேருந்து கிறிஸ்டியன்ஸ் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த புண்ணிய பூமியான ஜெருசலேமுக்கு, ஹோலி லேண்டுக்கு கிளம்பி திருப்பயணமாக போய் ஜீசஸ் வாழ்ந்த சிலுவையில் அறையப்பட்ட இடங்களெல்லாம் பார்க்கணுன்னு போகிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு வரலாறு இருந்தது. என்னென்னா, மாதாமா தினமும் கூட இயேசு பாடுபட்டு மரித்த இடத்துக்கு போய் நின்று பார்த்துட்டே இருப்பாங்களாம். அப்படி ஒரு வரலாறு இருந்தது. அந்த வரலாறு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தெரிஞ்சதுனால மக்களும் ஏசப்பா பலியிடப்பட்ட பாடுபட்ட தெருக்கள்லையும் சாலைகள்லையும் சேர்ந்து ஜெபிக்கணுன்ற உந்துதலோட திருப்பயணமாக ஜெருசலேமுக்கு வேறு வேறு நாடுகள் ஊர்கள்லேருந்து கிளம்பி வராங்க. அங்கே நின்று பாடல் பாடி இயேசுவோட பாடுகளை தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிதான் ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷம் வரைக்கும் ஓடிட்டு இருந்தது. அப்போது இப்படி மக்களாக அவங்களா வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இதை ஒரு நெறிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்போது இருந்த போப் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் பிரான்சிஸ்கன் சபை துறவிகள்கிட்ட இந்த புண்ணிய பூமியை ஒப்படைச்சு நல்ல பக்தி முயற்சிகள் செய்யும்படி கேட்டுக்கிறாரு. அப்போது இப்படியே போயிட்டுருக்கு. ஃபோர்டீன்த் அண்ட் ஃபிஃப்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது ஸ்டேஷன்ஸ் இருந்துச்சு. ஸ்டேஷன்னா தலங்கள், சரியா? அப்படி இருபதுலேருந்து முப்பது ஸ்தலங்கள் உருவாக்கப்பட்டு அங்கங்கே நின்று பக்தி முயற்சிகளை மக்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. சிலுவை பாதையில் வரக்கூடிய நிகழ்வுகளை படங்களாக, சிலைகளாக, ஸ்டாச்சூஸாக செஞ்சு வரைஞ்சி வச்சு நின்று ப்ரே பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ வரைக்குமே அந்த ஆர்ட் ஒர்க் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆர்ட் ஒர்க்காக இருக்குது. சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில் தான், அதாவது பதினாறாவது நூற்றாண்டில் தான் பதினாலு ஸ்தலங்கள் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறில் இன்னசென்ட் லெவன் அப்படின்றவர் போப்பா இருக்கார். அந்த சமயத்தில் நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கிறிஸ்டியன்ஸ்க்கும் பயங்கர டக் ஆஃப் வார் வருது. பாலஸ்தீன், ஜெருசலேம் இதை யார் ஆக்குபை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு வார் வருது. அதில் முஸ்லீம்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த புண்ணிய பூமிக்குள்ளே ஜெருசலேம்குள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிடுறாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு இதே நம்ம போப் இன்னசென்ட் லெவன் யோசிக்கிறாரு. உடனே யோசிச்சு பிரான்சிஸ்கன் சபையை சேர்ந்தவங்க மட்டும் அவங்க அவங்க சர்ச்சில் சிலுவைப்பாத பக்தி முயற்சி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் தராரு. அடுத்து வந்த போப்ஸ், குறிப்பாக டுவெல்த் கிளமண்ட், பன்னிரெண்டாவது கிளமண்ட் அப்படின்றவர் உலகம் பூரா உள்ள எல்லா சர்ச்லேயும் கூட சிலுவை பாதை நிலைகளை வச்சு நீங்கள் தியானம் பண்ணலாம் அப்படின்னு பெர்மிஷன் தராரு. இப்போது எப்படி புனித பூமிக்கு திருயாத்திரையாக செல்கிறாங்களோ அது மாதிரி முன்னாடி அங்கே போய் தான் சிலுவை பாதை செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் உலகத்தில் ஒரு கலகம் வந்தால் கூட நன்மை பிறக்கும்னு சொல்கிறது போல் ஒரு பிரச்சனை வந்ததுனால உலகம் பூரா எல்லா சர்ச்லேயும் பதினாலு ஸ்தலங்களை நிறுவி சிலுவை பாதை செய்யலான்ற ஒரு சூழல் கடவுள் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த சிலுவை பாதை கட்டாயம் பண்ணணுமா? அப்படி என்ன இந்த சிலுவை பாதைக்கு முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். செல்லங்களே, பெரிய வெள்ளிக்கு மட்டும் இல்லை, இந்த தவக்காலத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம கட்டாயம் சிலுவை பாதை பார்க்கணும். பதினாலு ஸ்தலங்களையும் பக்தியாக ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்தா திருச்சபை பல பரிபூரண பலன்களை நமக்கு தருது. பரிபூரண பலன்னா என்ன? பரிபூரண பலன்னா என்னன்றத ஒரு செப்பரேட் வீடியோவாக போடுறேன். இப்போ இந்த சிலுவை பாதைகள் செய்யறதுனால கிடைக்கக்கூடிய பரிபூரண பலன்களை பற்றி பார்க்கலாம். திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் என்ன சொல்றார்னா, தமது பாவங்களுக்காக மனம் வருந்தி தனியாகவோ அல்லது மற்றவர்களோடு சேர்ந்தோ சிலுவை பாதை செய்யும் ஒவ்வொரு முறையும் ஒரு பரிபூரண பலன் நமக்கு கிடைக்குது. சிலுவை பாதை செய்யும் அதே நாளில் நம்ம மாஸ் அட்டன் பண்ணி நற்கருணை உட்கொண்டோம்னா பரிபூரண பலனை பெற முடியும். அப்படி முடியலை அப்படின்னா பத்து தடவை சிலுவை பாதை செஞ்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ள நற்கருணை உட்கொண்டா ஒரு பரிபூரண பலன் நமக்கு கிடைக்கும். சிலுவை பாதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே சில முக்கியமான காரணங்கள்னால, நியாயமான காரணங்கள்னால அதை கண்டினியூ பண்ணி முடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம சந்தித்த ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு தனி பலன்கள் உண்டு. நம்மள ஒரு சிலரோட வீடுகளில் நோயாளிகள் படுத்த படுக்கையில் இருப்பாங்க. சில பேர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு இந்த வெள்ளிக்கிழமை ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, சிலுவை பாதை பார்க்க முடியாது. ஜெயிலில் கூட சில கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. சில பேர் கிறிஸ்தவர்களை பற்றி அறியாத, அதாவது கிறிஸ்டியானிட்டி ஸ்ப்ரெட் ஆகாத நாடுகளில் போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக போயிருப்பாங்க கிறிஸ்டியன்ஸு. அப்படிப்பட்ட கிறிஸ்டியன்ஸு இப்படி நியாயமான காரணத்தினால சிலுவை பாதை செய்ய முடியாதவங்களுக்கு சிலுவை பாதை செய்யறதுனால கிடைக்கக்கூடிய பரிபூரண பலன்கள் வேணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? இயேசுவோட பாடுபட்ட திருச்சிலுவை உருவத்தை கையில பிடிச்சுக்கிட்டு இருபது தடவை விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபம், இருபது தடவை மங்கள வார்த்தை ஜெபம், இருபது தடவை தம திருத்துவ ஜெபத்தை ஜெபிச்சா பரிபூரண பலன் கிடைக்கும் அப்படின்னு திருச்சபை சொல்லுது. இன்னும் அதிகமாக நோய்வாய்ப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களால வாய் திறந்து ஜெபம் கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவங்க திருச்சிலுவையை முத்தம் செஞ்சு, இல்லாட்டினா அந்த திருச்சிலுவையை அன்பொழுக பார்த்தாலே போதும், அந்த பாடுகளை நினைத்தாலே போதும், ஒரு மனவலியை ஜெபம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு கூட பரிபூரண பலன் இருக்குன்னு திருச்சபை சொல்லுது. அதனால குட்டீஸ், வாரம் தவறாம இந்த தவக்காலம் முழுவதும் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் சிலுவை பாதையில தவறாம கலந்துக்கிருவீங்களா? கட்டாயம் நீங்க கலந்துக்குவீங்கன்னு நான் நம்புறேன். Good night. God bless you.